மேஸ்திரிங்க கிண்டல் பண்றதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மங்கள் என்ன மாதிரி மேஸ்திரிகளை நீங்க எல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டா ஒரு பத்து கட்டடத்துல வேலை குடுப்பேன் பணம் காசு கை நிறைய பாக்க முடிய முடியும் இப்ப நீ ஒண்ணு மேஸ்திரி இல்ல பின்ன விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் நான் மேஸ்திரி ஆமா வெளிய போய் பாரு மேல ஒரு சிரிக்கி நின்னுட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா நீ மேஸ்திரியா அவ மேஸ்திரியா நான் அந்த தேவர் கிட்ட கேட்டு பாரு நீ இதா மேஸ்திரி சொன்னா என்ன கிண்டல் பண்ணி நான் ஒத்துக்கறேன் தேவர் இந்த பில்டிங்க்கு நான் மேஸ்திரியா இல்ல மரிக்கொண்டு மேஸ்திரியான்னு தெளிவா சொல்லிட்டு போங்க

குளிச்சிட்டு ஈர தலையோட புள்ளையார் சிலையை சுத்திட்டு இருக்கும்போது நீ மட்டும் இந்த சிலையை சுத்தினா எப்படியுமா உனக்கு கல்யாணம் ஆகும் பிள்ளையார் சிலையை சுத்தினா தான் கல்யாணம் ஆகும் அதை விட்டுட்டு இந்த சிலையை சுத்துறேன்னா பத்து மாப்பிளம் வந்தாலும் பாத்துட்டு போயிட்டேதான் இருப்பாங்க புரியுதா சும்மா என்ன பெருசா விவரம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துட்டேன் நானும் என்னமோ ஏதோ பயந்துட்டேன் எங்களுக்கு விவரம் பத்தாது நீங்க விவரத்தோட இருக்கீங்க இதெல்லாம் நேரம் இப்ப நான் கேக்குறேன் எதுக்காக இந்த சிலையை சுத்துறேன்னா தான் உன்னை சுத்த விடுவேன்

எனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் நடக்குமேங்கிற ஒரு நப்பாசிதான் சுத்திக்கிட்டு இருக்கேன் நீ நினைக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமான விவரம் இல்லாத பொண்ணு நான் ஒண்ணு சொல்லு

உன் இசை என்ற நீந்துவதற்காக ஓரோடி வந்தேன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையிலேயே நீந்த விட்டால ரொம்ப தெனாட்டு பிடிச்ச பிள்ளையா இது எந்த ஊர்ரா

பாக்க பொண்ண சீக்கிரம் பொண்ண வர சொல்லுங்க பாப்பிழை என்ன பாத்துட்டு

ஒண்ணுமே ஒத்துல இந்த மாம்பிள ஒத்துக்கணுமே கிளவியோட ராசியான இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்கும் என்ன மேஸ்திரி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல இந்த காவாரி காவாரிப்பா இங்கதான் தண்ணீர் இருப்பான் நான் போய் பேசி குடிக்க வந்துறேன் சே சே அவ ரொம்ப ஒழுக்கமானவ பா தண்ணி நீல குடிக்க மாட்டான் ஆட நீங்க ஒண்ணு நான் சொல்றதே உங்களுக்கு புரியல நீங்க வாங்க நான் காட்றேன் எங்க ரொம்ப நேரம் தண்ணி குடிச்சீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்ள வெளிய வாங்க மாப்ள மாப்ள என்ன மன்னிச்சிருங்க மாப்ள ஒரு தப்பு நடந்து போச்சு நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டியே

இதை எங்க அப்பா கூட சொல்லாம மறைச்சிட்டேன் என்ன தொல்ல பண்ணி அந்த பொண்ணை தான் பார்த்துட்டு விடான்னு எங்க அப்பா அனுப்பிச்சாரு அந்த டென்ஷன்ல தான் தண்ணிக்குள்ள இருந்தேன் நீங்க எதுவுமே பேச என்ன இழுத்துட்டு போயிட்டீங்க அட பாவி அண்ணே ஊர்லயும் வேற வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க நீங்க தான் பெரிய மாசு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும் நல்ல வேலை கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லாம இப்பவாது சொன்னீங்க அந்த பொண்ணு தலையெழுத்தை யாரால நான் மாத்த முடியும் போறோம் ட்ரீம் பாய் ஊருக்கு போறேன் சொன்ன துணி எடுக்க போறியா

இல்லடா இந்த பொம் பொண்ணாச்சா பொண்ணு வந்து Dress அது இல்லடா sorry அது என்னடா இங்க வந்து மனத்தை வாங்கிட்டியா இன்னொரு தடவை கண்ணுன்னு சொல்ல கழுத்து அறுத்துறே இவரோட பெரிய தலைய பொது ஆமாடா வாdjango மச்சான் மல்லி இப்ப பார்த்தா மயிடுடா கற்பூர இவனுக்கு எங்க தெரிய போதே மல்லிகைப்பூ மகிமை பத்தி உனக்கு என்னடா தெரியும் உதிரி மல்லிகைப்பூ வாங்கி படுக்க மேல எட்டு முட வேஷ்டி விரிச்சு மல்லிகை பூவ நனச்சது அது மேல அப்படி தூவி அது மேல படுத்தா நம்மள மாதிரி கல்யாண மகால மாதிரி பண்ணாம கனவுன்னு சொன்ன உடாம